Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. இந்த வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க செடியில் என்னென்ன செடிகள் விளைச்சல் தந்துட்டுருக்கு, அதில் நாம் இன்னைக்கு என்னென்ன அறுவடை பண்ண போகிறோன்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் மாடித்தோட்டம் ஸ்டார்ட் பண்ணி நியர்லி 2.5 இயர்ஸ் கிட்ட ஆக போகுது. இது வரைக்கும் நம்ம மாடித்தோட்டத்தில் கிடைச்ச விளைச்சலை விட இந்த வருஷம் நம்ம மாடித்தோட்டத்தில் விளைச்சல் நல்லாவே வந்துட்டு இருக்கு. நம்ம வீட்டில் இருக்க பெரிய ரெக்டாங்குலர் க்ரோ பேக்கில் நான் காசிலி கீரை விதை போட்டு விட்டுருந்தேன். அது இப்போ நல்லா வளர்ந்து கீரை ரெடியாக இருக்குது அறுவடைக்கு. அது எல்லாத்தையுமே நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கீரை செடியில் நல்லா விளைஞ்சிருக்க கீரை இலையை மட்டும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கீரை செடியை அப்படியே விட்டுட்டோம்னா நெக்ஸ்ட் டைம் இதில் கீரை வரும், அதை நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். காசிலி கீரையை நம்ம கடையில் வாங்கிட்டு வந்தோம்னா அந்த கீரை எல்லாத்தையுமே கிள்ளிட்டு மீதி இருக்க கொம்பை நம்ம ஒரு தொட்டியில் நட்டு விட்டோம்னா அதுலேயும் நமக்கு கீரை நல்லா வளர்ந்து வரும். அதையும் நம்ம சமைச்சு சாப்பிடலாம். பட் ஆனால் நான் அப்படி பண்ணலை. நான் ஆன்லைனில் விதை ஆர்டர் பண்ணி அந்த விதையை இந்த பெரிய தொட்டியில் விதைச்சி விட்டேன். இது வளர்கிறதுக்கு நியர்லி ஒரு 3 மந்த்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கு. இலையை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்திலிருந்து ஒரு பேஸ்கெட் ஃபுல்லாக காசிலி கீரை அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த காசிலி கீரை கடையில் 30 ரூபா கொடுத்து வாங்கினோன்னா ஒரு கத்தையில் எவ்வளோ கீரை வருமோ அந்த அளவுக்கு நாம் இன்னைக்கு செடியிலேருந்து அறுவடை பண்ணியிருக்கோம். மீதி செடியை நாம் அப்படியே விட்டுருக்கோம். இதில் இருக்க இந்த காம்புலாம் காஞ்சி கொட்டிடும். அதுக்கப்புறம் இதில் இலை வரும், அதை நாம் அறுவடை பண்ணிக்கலாம் நெக்ஸ்ட் டைமு. அடுத்து நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடை பண்ண போகிறது சிறுகீரை. இந்த சிறுகீரை விதையை 24x6 grow பேக்கில் நான் தூவி விட்டுருந்தேன். இது 1 மந்த்தில் நல்லா கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருக்கு. இந்த எல்லா கீரையும் நாம் இன்னைக்கு அறுவடை பண்ண போகிறதில்ல. இதில் நல்லா பெருசாக வளர்ந்துருக்க கீரை செடியை மட்டும்தான் அறுவடை பண்ண போகிறோம். நம்ம கடையில் வாங்குற காய்கறியில் அதிகமாக மருந்து தெளித்து விளையிற காய்கறி எதுன்னு பார்த்தா அது கீரை தான். ஏன்னா இது ஒரு மாதத்துலேயே நல்லா வளர்ந்துரும். ஸோ இதுக்காக நிறைய மருந்து தெளிப்பாங்க. ஸோ இதை நம்ம வீட்லேயே ஒரு சின்ன தொட்டியில் விதை போட்டு வளர்த்தோன்னா ஆரோக்கியமான முறையில் எந்த ஒரு மருந்தும் தெளிக்காமல் ஈஸியாக வளர்ந்துரும். நாம் இன்னைக்கு நல்லா வளர்ந்துருக்க கொஞ்சம் கீரையை தான் அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த கீரையை கட் பண்ணி பொரியல் பண்ணால் ஒருத்தர் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு தான் நாம் இன்னைக்கு அறுவடை பண்ணியிருக்கோம். மற்ற கீரையை நம்ம அப்படியே விட்டுருக்கோம். இது வந்து நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம்.
அடுத்து நாம சிவப்பு நீட்டு வெண்டைக்காய் இருக்கு, அதை அறுவடை பண்ணிக்கலாம். சிவப்பு நீட்டு வெண்டைக்காய் செடி ஒரு 3 செடி இருக்கு. அதுலேருந்து டெய்லி நமக்கு 2-3 காயின்னு அறுவடை தந்துட்டு இருக்கோம். வெண்டைக்காயை பொறுத்த வரைக்கும் நம்ம 5 செடிக்கு மேலே வச்சோன்னா ரெகுலராக நம்ம நிறைய அறுவடை எடுக்கலாம். இது போல் 2-3 செடி வச்சோன்னா நம்ம டெய்லி அறுவடை பண்ணுற காய் எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு ஒரு நாள் நம்ம சமைச்சிக்கலாம். நமக்கு நார்மலாக கடையில் பச்சை கலரில் வர சின்ன வெண்டைக்காய் தான் கிடைக்கும். இது போல் சிவப்பு வெண்டைக்காயெல்லாம் கடையில் மோஸ்ட்லி கிடைக்காது. இந்த சிவப்பு வெண்டைக்காய் வந்து ஹீமோக்ளோபின் ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் அனீமியா இருக்க பேஷண்ட்டு இந்த சிவப்பு வெண்டைக்காவை ரெகுலராக ஃபுட்டில் எடுத்துக்கலாம், அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்திலிருந்து 3 சிவப்பு நீட்டு வெண்டைக்காய் அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம அறுவடை பண்ண போகிறது கொத்தவரக்காய். நம்ம வீட்டில் இருக்க கொத்தவரக்காய் செடி ஹைட்டாக வளர்ந்து போயிட்டே இருக்கு. இது நியர்லி 6-7 ஃபீட் வரைக்கும் வளரும். இன்னொரு கொத்தவரக்காய் செடி வகை இருக்கு, அது வந்து கிளை விட்டு வளரும். அந்த செடி நம்ம வீட்டில் இல்லை, நம்ம வீட்டில் இருக்க ஒரே கிளையாக வளர்கிற கொத்தவரக்காய் செடி தான் இருக்கு. இதில் கொத்து கொத்தா காய் காய்க்கும். இன்னைக்கு நாம நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க கொத்தவரக்காய் செடியிலிருந்து இவ்வளோ காய் நாம அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க நெய் மிளகாய் செடி. இதுவரைக்கும் இந்த நெய் மிளகாய் செடியில் நிறையவே அறுவடை பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ அறுவடை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதுதான் லாஸ்ட்டாக இருக்க ஒரே ஒரு நெய் மிளகாய், இதையும் நாம அறுவடை பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க கத்திரிக்காவை அறுவடை பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு பச்சை கத்திரிக்காய். நம்ம கிட்ட 3 பச்சை கத்திரிக்காய் செடி இருக்கு. அதில் 2 காய் காய்ச்சிருக்கு, அதை நாம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து வரி கத்திரி. வரி கத்திரி நம்ம கிட்ட 2 செடி இருக்கு, அதுல 2 காய் காய்ச்சிருக்கு, அதையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். டோட்டலாக இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்திலிருந்து 2 சின்ன சின்ன வரி கத்திரிக்காய், 2 நல்லா பெருசாக வளர்ந்துருக்க பச்சை கத்திரிக்காய் அறுவடை பண்ணியிருக்கோம்.
அடுத்து நாம அறுவடை பண்ண போகிறது காந்தாரி மிளகா. இந்த காந்தாரி மிளகா 12 × 12 க்ரோ பேக்கில் ஒரு செடி இருக்கு. இந்த செடியில் நல்லா காய் காய்ச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு நாம பழுத்து இருக்க காந்தாரி மிளகாவை மட்டும்தான் அறுவடை பண்ண போகிறோம். பச்சையாக இருக்க காந்தாரி மிளகாவை அப்படியே விட்டுடுவோம். அது நல்லா பழுத்ததுக்கு அப்புறம் அறுவடை பண்ணிக்கலாம். காரசாரமாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த காந்தாரி மிளகாய் ரொம்ப நல்லாவே செட் ஆகும். ஏன்னா இந்த காந்தாரி மிளகாய் ரொம்ப குட்டியாக இருந்தாலும் இதோட காரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்னைக்கு நாம நல்லா பழுத்த ஒரு 10 காந்தாரி மிளகாய் கிட்ட அறுவடை பண்ணியிருக்கோம். இன்னொரு காந்தாரி மிளகாய் செடியில நிறைய காந்தாரி மிளகாய் காய் இருக்கு. இதை நாம இப்ப அறுவடை பண்ண போறதில்ல. இதுக்கு முன்னாடி பார்த்த காந்தாரி மிளகாய் காய் எல்லாமே ரொம்ப சின்ன சின்னதா இருக்கும். பட் இந்த காந்தாரி மிளகாய் காய் வந்து கொஞ்சம் பெருசாவே இருக்கும். அவ்வளோதாங்க இன்னையோட அறுவடை. நாம இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்திலேருந்து அறுவடை பண்ணது கொம்பு காசிலி கீரை, சிறுகீரை, சிவப்பு நீட்டு வெண்டைக்காய், பச்சை கத்திரி, வரி கத்திரி, நெய் மிளகாய், காந்தாரி மிளகாய், கொத்தவரைக்காய். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Thank you.